ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் ஆறு வேறு.
தாரமை கொற்ற முடித்தலை வீரர் தடாவலியிற் சூழ. தானையொடாகவ பூமியின் மேவிய தாரகனுடல் போழ்ந்தாங்கு. ஆரமை சேறு படாவகை நெய்த்தோரத்தனையும் பருகி. அள்ளூபு மூளை அடங்கலும் வாய்பெய்தலரிருளுமென்று. நாரமை புறணி குதட்டி விழுங்கியு நலிபசி தீராமே. நாற்றிசை நோக்கி இனிச்செயல் யாதென நகுகணை வாய்நக்கும். கூரமை வெள்வேற் செங்கை முகிழ்த்து கொட்டுக சப்பாணி. கோல விடைக்கழி நீல மயிர்க்குக கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. மாலை அணிந்த வெற்றியினையுடைய உச்சி முடிந்த வீரர்கள் தடுக்கவியலாத வலிமையுடன் சூழ்தலினால் படையொடு போர்க்கள மண்ணில் வீழ்ந்த தாரகாசுரனின் உடலை பிளந்து அவ்விடத்தில் நிறைந்து அமையும் குருதிச்சேறு அடையாத வண்ணம் குருதி முழுவதையும் குடித்து அள்ளி மூளை அனைத்தையும் வாயிலிட்டு விரிந்த ஈரலையும் மென்று நார் அமைந்த ஊன் உணவை அதக்கி விழுங்கிய பின்னரும் வருத்தம் தரும் பசி தீராமல் நான்கு திசைகளையும் நோக்கி இனிச் செய்யக்கூடியது யாது? என இகழ்ந்து தன் கடைவாயை நக்கும் செயலை புரியும் பேய்கள் விளங்குதற்கிடமாக்கிய கூர்மை அமைந்த வெள்ளிய வேலைக் கையில் கொண்ட குமரனே! உனது சிவந்த கைகளைக் குவித்துச் சப்பாணி கொட்டியருள்க. அழகிய இடைக்கழியில் நீலமயிலின் மீது எழுந்தருளும் குகனே! உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.